Hello friends, welcome to Lata's Cook Book. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னாக்கா, எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சதான, குழந்தைங்களுக்கு வந்து எஸ்பெஷலி ரொம்பவே பிடிக்கும் fryums. ஆனால் நம்ம தமிழில் என்ன சொல்லுவோம், அதான் வடாம்னு சொல்லுவோம். ரசஞ்சாமும் ரசஞ்சாமாக இருக்கட்டும், சாம்பார் சாதமாக இருக்கட்டும், ஆர் கலந்த சாதம், இதுக்கெல்லாம் பெஸ்ட் மேட்ச்னு பார்த்தீங்கன்னா சைட் டிஷ் வந்து வடாம் வடாம் தான். சம்மர் வந்தாலே குழந்தைகளுக்கெல்லாம் ஸ்கூல் லீவு. ஆனால் குழந்தைகளோட அம்மாலாம் அப்படியே பிஸி ஆகிடும் ஒரு மணி நேரம். குழந்தைகளோட அம்மா, பாட்டி, பாட்டின்னு வேணால் நான் வச்சுக்கிறேன், அந்த மாதிரி நம்ம எல்லோரும் பிஸி ஆகிடும், ஆல் ஹவுஸ் ஒய்ஃப்ஸ். ஏன்னாக்க சம்மருக்குன்னே சில வேலைகள் நம்ம வச்சுட்டுருப்போம். ஊறுகாய் போடுறது, அது ஆவக்காயாக இருக்கட்டும், மாவடுவாக இருக்கட்டும், தொக்கு மாங்காயாக இருக்கட்டும், அதெல்லாம் ஒரு பக்கம் நடக்கும். இன்னொரு பக்கம் வடாம், விதவிதமாக வடாம் போடுவோம். ஜவ்வரிசி வடாம், அரிசி வடாம், அந்த மாதிரி நிறையா போடுவோம் விதவிதமாக. நார்த்துலலாம் பார்த்தீங்கன்னா ஆலூ கே சிப்ஸ்னு போடுவாங்க. உருளைக்கிழங்கு சிப்ஸு, உருளைக்கிழங்கு பாப்பாடு, பாப்பாடுன்னு தான் சொல்லுவாங்க அந்த வடாத்தை. அதை அதெல்லாம் விதவிதமாக போடுவாங்க அங்கே. ஸோ நம்மளும் இங்கே சவுத்தில் இந்த கோடையை வந்து இந்த வெயில் வீணாக போகாமல் நம்ம மொட்டை மாடியில் போய் உட்காந்து போட்டுருப்போம். இன்றைக்கி நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, மொட்டை மாடியில் போய் நின்றுட்டு போ போடாமல் ஃபேன் காற்றுக்கு கீழே போடக்கூடிய எளிமையான ஒரு வடம் உங்கள் எல்லாருக்கும் காமிச்சிருக்கேன். ஸோ இந்த வாரம் பூரா இன்னும் வரப்போகிற ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு நான் நிறையா வடம் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் எதெல்லாம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்கேன், அது எதெல்லாம் நன்னா வந்திருக்கோ அதெல்லாம் உங்களோட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். வாங்க, இன்றைக்கி ஒரு வடம் பண்ண போகிறேன், உங்களுக்கும் காமிக்கிறேன், பேசினே பண்ணுவோம் வாங்க. ஸோ இப்போ வடாம் பண்ண ஆரம்பிக்கலாமா? இதுக்கு ஒரு பெரிய பாத்திரமாக ஒன்றும் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இது கடையில் வாங்கின அரிசி மாவு தான். ஒரு ரெண்டு கப்பு முதல்ல அரிசி மாவு போட்டுக்கிறேன். இது பாருங்க, நம்ம கப் மெஷர்மெண்ட் வச்சுட்டுருப்போம்ல, இது ஒன் கப், இது இன்னொரு கப்பு. இந்த ரெண்டு கப்பு மெஷர்மெண்ட்டு எடுத்துட்டுறணும். வடாமெல்லாம் பண்ணும்பொழுது கொஞ்சம் வாட்டர் மெஷர்மெண்ட்டு கரெக்டாக இருக்கணும். அப்போ கரெக்டாக வரும், ஒன்றும் இதுவாகவே போகாது, கோளாறாக போகாது. இப்போது இதில் ரூம் டெம்பரேச்சர் வாட்டர் முதல்ல விட்டுக்கணும். மூணு கப்பு வாட்டரை ஆட் பண்ணிக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு கப்பு வாட்டர். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுறணும். இதை கட்டியே இல்லாமல் நல்லா கரைச்சுன்றணும். இப்போ இதை அடுப்பில் வச்சு கலர்றதுக்கு முன்னாடி நாலு கப்பு வெந்நீராக விட்டு கலந்துக்கணும். நாலு கப்பு இதே மெஷர்மெண்ட்டில். இப்போ இந்த நாலு கப்பு வெந்நீர் சொன்னேன் இல்லையா, அதை கலந்துக்கணும் கேஸில் வைக்கிறதுக்கு முன்னாடி.
இப்போ கேஸை மூட்டிக்கலாம். இதை இப்போ வச்சுடலாம். எதுக்கு கீழே விட்டுட்டு கலருதுன்னா கட்டி தட்டாமல் அது வரத்துக்காக சொல்லிட்டு, இல்லைன்னா அடுப்பில் வச்சு நீங்கள் ஜலத்தை ஊற்றி ஊற்றி கலரி நெல்ல கலர்றது ரொம்ப கஷ்டம். இப்போ இது கைவிடாமல் நம்ம இனிமேல் கலரணும். ஒரு டென் மினிட்ஸ் போல் ஆகும். இது போய் இது ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய வடம் தான். இது அரிசி மாவில் பண்ணிடுறோம் இல்லையா? இதுக்கு வந்து சோடா கிடாலாம் தேவையில்லை. நிறைய பேர் போடுறா வடம் இதுக்கெல்லாம், அப்பளத்துக்கெல்லாம் கொஞ்சம் சோடாவை போட்டு கலரா, இல்லைன்னா பப்படா கார் அப்படின்னு சொல்லுவாள் ஹிந்தியில், பாப்படு கார் சொல்லுவாள். பப்படா காரம்னு நம்ம அப்பளத்துக்கு போடுறதெல்லாமே நிறைய பேர் மிக்ஸ் பண்ணிக்கிறா கரகரன்னு வரத்துக்கு. அதெல்லாம் எதுவுமே மிக்ஸ் பண்ண வேண்டாம். நீங்கள் இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளஸ்ட் ஃபார்ம் இது. இதை பண்ணுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், கலர் கலர மாவு எவ்வளோ கெட்டி ஆகிடுதுன்னு. இப்போ இந்த மாதிரி டயத்தில் திருப்பியும் ஒரு ரெண்டு கப்பு வாட்டர் விட்டுக்கணும். ஹாட் வாட்டர் தான். இது பாருங்கள். இப்போ நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் குறைச்சலாகவே போடுங்க, தப்பு இல்லை. நான் இங்கே ஒரு ஸ்பூன் போட்டுருக்கேன். இதுக்கு வந்து ரெண்டு கப்பு அரிசி மாவுன்னா அதுக்கு வந்து ஃபோர் டைம்ஸ் போல் வாட்டர் வேண்டியிருக்கும். அதாவது இதில் நம்ம யூஸ் பண்ணினது கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது கப்பு வாட்டர் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அது வந்து பண்ணினா கரெக்டாக வரும் உங்களுக்கு. இந்த மெஷர்மெண்ட் இந்த கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கெட்டி ஆகிடுது. இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ உடனே நம்ம புழியணுங்கிற அவசியம் கிடையாது. இது வந்து ஒரு ரெண்டு ஒன்னா ஒன் ஹவர் அப்படியே விட்டுடலாம், இன்னும் கெட்டிப்பட்டுடும் அது. இப்போ இதில் ஒரு ஃப்ளேவர் நம்ம சேர்க்கலாம். நான் இங்கே வந்து போட்டிருக்கிறது அரை அரை டீஸ்பூன் போல் ஓமம் போட்டுக்கலாம். ஓமத்தோட ஃப்ளேவர் நல்லா இருக்கும், உடம்புக்கும் நல்லது. ஃப்ரை பண்ணினா நிறையா பேருக்கு ஒத்துக்காது, அதுவும் நல்லாயிருக்கும். இது கலோஞ்சி. உங்களுக்கு கலோஞ்சி பிடிக்கலன்னா கருப்பு எள்ளு ஆர் வெள்ளை எள்ளு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதை கிளறி அப்படியே மூடி வச்சு விடலாம். ஸோ that இதோட ஃப்ளேவர் இல்லாமல் இந்த மாவில் இறங்கும். அண்டு பொரிச்ச உடனேயும் கூட பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். உப்பு குறைச்சலாக இருக்குமோன்னு நீங்கள் டவுட்டே பட்டுக்க வேண்டாம். ஏன்னா இது fryums மாதிரி நம்ம ஒரு ஈவினிங் டீ ஆர் காஃபியோட இதை கொடுக்கும்பொழுது அவர் கெஸ்ட்டு வந்து அவ அவங்களுக்கு ஏதாவது செய்யணுங்கும்போது இது மேலேருந்து உப்பு, சாட் மசாலா, கொஞ்சம் சில்லி பவுடர் அந்த மாதிரியும் போட்டு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் உப்பு குறைச்சலாகிட்டோன்னு நீங்கள் டவுட்டே பட்டுக்க வேண்டாம். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம் ஒரு ஒன் ஹவருக்கு. இந்த வடாத்து மாவு நம்ம கிளறி வச்சுருந்தோம் இல்லையா, இதை வந்து ஒரு பேசனில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து ஒரு பேப்பர் ஒன்று எடுத்துருக்கேன். நம்மளுக்கு இந்த பேக்கிங் எல்லாம் வரும் இல்லையா, இது சால்ட்டோட பேப்பர், இது இதை எடுத்துட்டுருக்கேன். ஸோ சிக்கு பிளாஸ்டிக் கவராக இருக்கான்னு பாருங்க. எனக்கு எல்லார்கிட்டேயும் அந்த நாழி இருக்காது. நாழி இல்லாதவா இதனாலேயும் கிடுகிடு பண்ணிட்டு போயிடலாம். ஸோ இதில் வந்து ஒரு நாலு ஸ்பூன் இதில் போட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு.
ஆறி இருக்கான்னு பார்த்துக்கோங்க மாவு, அதான் ஆறி இருக்கணும். இது இப்போ ஓரத்தில் சின்னதாக கொஞ்சம் கட் பண்ணிட்டோம், அவ்வளோதான். இங்கே ஒரு பிளாஸ்டிக் ஷீட் விரித்து வச்சுட்டுருக்கேன். அதில் அப்படியே லைனாக அப்படி போட்டுன்னு போயிடுக்கும், லைனாக வரும். முதல்ல கொஞ்சம் மக்கர் பண்ணோம், அப்புறம் வந்துடும். அதனால் நம்ம எப்படி ஒடிச்சு ஒடிச்சு தான் சாப்பிட போகிறோம், ஒடிச்சு ஒடிச்சு தான் வைக்க போகிறோம். அதனால் ஒடிஞ்சு போயிட்டேன்னு நான் நீங்கள் ஒடிஞ்சு போயிட வேண்டாம், அப்படியே இது பண்ணிக்கலாம். பாருங்க, டக்குன்னு ஆகிடும். இதுக்கு வெயில் வேண்டாம், இங்கே ஃபேன் காற்றுலையே போட்டு விடலாம். ஸோ நான் இங்கே போட்டுக்கிறது டைனிங் டேபிள் மேலே ஃபேன் ஓடிட்டுருக்கு. இங்கே நான் ஒரு பெரிய ஷீட்டை விரிச்சுட்டு இங்கே போட்டுட்டேன். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய வடம் தான் இது. யார் வேணாலும் செஞ்சிடலாம், ஒரு கஷ்டமே கிடையாது. மிஷினுக்கு போகணும், மாவு அரைக்கணும், கிளறிண்டு உட்காந்துருக்கணும், ஜவ்வரிசி வேணும், அரிசி வேணும், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. வெறும் அரிசி மாவு ஒன்று இருந்தால் போதும். கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் கிளறணும், அவ்வளோதான். இந்த வடாமெல்லாம் காயறதுக்கு ஒரு ரெண்டு நாளான ஆகும் அட்லீஸ்ட்டு. காஞ்சதுக்கப்புறம் பொரிச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பெங்களூரில் நான் வடாம் போடுற முகூர்த்தமாக என்னன்னு தெரியல, மழை நேத்திலேருந்து இன்றைக்கி மழைன்னு ப்ரடிக்ஷன் பண்ணியிருக்கா. இப்போ வெயில் அடிக்கிறது, இன்னும் செத்த நாள் கழிச்சு என்ன ஆகுமோ தெரியல. ஸோ இது பொரிச்சதுக்கப்புறம் தனி வீடியோ உங்களுக்கு போடுறேன். ஓகேயா? போட்டோம் இல்லையா, இன்றைக்கி காஞ்சி போயிட்டு, அநேகமாக காஞ்சி போயிட்டு, இன்னும் நல்லா சுக்கா காஞ்சி போயிட்டுன்னு சொல்ல மாட்டேன். நான் உங்களுக்கு ரெண்டே ரெண்டு இது பொரிச்சு காமிக்கிறேன் பாருங்க. இது எப்படி வந்திருக்குன்னு எனக்கும் அது தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். நம்ம யூஸ்வலாக வடாம் போட்டாலே எட்டி எட்டி பார்த்துட்டு இருப்போம். இது வந்து அதுவும் பொரிச்சு பார்த்து அது நமக்கு அதை ரிசல்ட் தெரிகிற வரைக்கும் ரொம்ப இதுவாகிடுறது இல்லையா? அது எப்படி வந்திருக்குன்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். வாங்க பார்க்கலாம். நம்ம நேற்றுக்கு பட்டை பட்டையாக போட்டது தான் இன்றைக்கி காஞ்ச உடனே எப்படி பாருங்க, சுருங்கி பென்சில் அட்டமா பென்சிலை விட இன்னும் இது இதுவாக போயிடுத்து பாருங்க, இப்படி இருக்குது. ஆனால் வருஷாந்திரத்துக்கு கிடையவே கிடையாது, அப்படியே இருக்கும். எண்ணெய் காஞ்சி விட்டு போட்டுருக்கேன் பாருங்க, எவ்வளோ அழகாக பொரியறதுன்னு. பெருசாகவும் ஆகிடும் அது. இந்த வடாத்துக்கு மேலே நீங்கள் வேறு ஏதானும் அந்த சாட் மசாலா, சில்லி பவுடர் அதை கூட தூவி கூட கொடுக்கலாம். இல்லை இப்படியும் கொடுக்கலாம். இல்லை இதில் நம்ம உப்பு காரம் எல்லாமே போட்டிருக்கோம். ஆ பாருங்க எவ்வளவு கர கர கரகன்னு சத்தம் கேட்கும் உங்களுக்கு. நல்ல கரகரப்பாக இதாகிருக்கு. இன்னும் ஒரு நாள் இன்னும் கொஞ்சம் கூட காயணும். நான் அவசரப்பட்டு பொரிச்சு காமிக்கணும்னு காமிச்சிட்டேன். So bye friends.